மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி தூதுவளை கீரை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தூதுவளை கீரையை நான் முள்ளெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த புளி தண்ணியில் மசாலா ஆட் பண்ண போகிறோம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும், பொன்னிறமாக ஆகணும். பூண்டு எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பொடியாக கட் பண்ண தூதுவளை கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா வதங்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளித்தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதி வரணும். எண்ணெய் திரிஞ்சி வரும். இந்த மாதிரி ஒரு சுவையான தூதுவளை கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.